பாதுகாப்பு விடயங்களை பொறுத்தவரையில் எவ்வாறான ஏற்பாடுகள் இருக்கிறது? உங்களுக்கு தெரியும், வழமையாக பாடசாலை காலங்களிலே பரீட்சை முடிகின்ற காலப்பகுதியிலே பரீட்சை நிலையங்கள் அதே போன்று அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலே பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். இம்முறை எவ்வாறான ஏற்பாடுகள் இருக்கிறது?
வழமையாக பரீட்சை திணைக்களத்துடைய எல்லா பணிகளிலும் பணிகள் ஆரம்பிக்கின்ற நிலையிலிருந்து பணிகள் நிறைவடையும் வரையிலே தொடர்ச்சியாக போலீஸ் பாதுகாப்போடு தான் இந்த பணிகளை நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இந்த வினாபத்திரங்களுடைய தயாரிப்பு பணிகளாக இருக்கலாம், அதற்கு பிறகு அவற்றினுடைய அச்சிடல் பணிகள், அதன் பொதியிடுகிற பணிகள், அதன் பின்னர் அவற்றை இணைப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்வது, அங்கே பாதுகாப்பாக வைத்திருப்பது, அங்கிருந்து பரீட்சை நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட வினாபத்திரங்கள் விடைத்தாள்களை மீளவும் இணைப்பு நிலையங்களிலே பாதுகாப்பாக வைத்து மீளவும் பரீட்சை திணைக்களத்துக்கு கொண்டு வருவது, மதிப்பீட்டு பணிகளுக்காக மதிப்பீட்டு நிலையங்களுக்கு அவற்றை கொண்டு சென்று அங்கே பாதுகாப்பாக வைத்திருந்து அவற்றை மதிப்பீட்டு பணிகள் நிறைவு செய்ததன் பின்னர் மீளவும் பரீட்சை திணைக்களத்துக்கு கொண்டு வருவது, இப்படியாக இது அத்தனை பணிகளிலும் பரீட்சை திணைக்களம் போலீஸ் பாதுகாப்போடு தான் செய்து கொண்டிருக்கிறது. அதனையும் கடந்து பரீட்சை நிலையங்கள், இணைப்பு நிலையங்கள், பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள் ஆகியவற்றை பொறுத்தளவிலே பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள், இணைப்பு நிலையங்கள் ஆகியவற்றிற்கு அவை இயங்குகிற முழு காலப்பகுதியிலும் இருபத்தி நான்கு மணித்தியால போலீஸ் பாதுகாப்போடு தான் அங்கே ரகசிய ஆவணங்கள் பேணி வைக்கப்பட்டிருக்கின்றன. ரகசிய ஆவணங்கள் என்று நான் சொல்வது அங்கே வினாப்பத்திரங்கள், விடைத்தாள்கள் ஆகியவற்றை நாங்கள் ரகசிய ஆவணங்கள் என்று சொல்வோம். இந்த ஆவணங்கள் போலீஸ் பாதுகாப்போடு அங்கே வைத்திருக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு மேலதிகமாக பரீட்சை நிலையங்களுக்கு வினாப்பத்திரங்களை கொண்டு செல்கிற பொழுது போக்குவ போக்குவரத்திலே அல்லது செல்கிற வழியிலே ஏதேனும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருக்குமாக இருந்தால் நாங்கள் மேற்பார்வையாளர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். அவர்கள் இணைப்பாளர்களோடு அல்லது வலயக்கல்வி பணிப்பாளர்கள் அல்லது அவர்களுக்கு பொறுப்பான போலீஸ் நிலையங்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கான பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.